வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karuna EXPRESS YouTube channel.
மீன் குழம்பு,
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம்.
சாதம், மீன் குழம்பு.
நண்பர்களே, இப்போ எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் டூரு.
அண்ணா கீழே எல்லாம் வெந்துக்குதாண்ணா? அண்ணா இதெல்லாம் கீழே வெந்துக்குதா?
இந்த 3 நாள் டூரில் கடைசி இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல்.
ம். மீன் வறுவல் தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
ஒகேனக்கல்ல இன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், ஒயிட் ரைஸ், சாம்பார் அனைத்தும் ரெடி ஆகிங்குது.
மீன் வறுவல் அந்த அதில் என்னென்ன போட்டுக்கிற? வேற என்ன மீன் வறுவல்?
மாஸ்டர் ரெடி பண்ணிக்கிறாரு. மீன் பொரிச்சிக்கிறாங்க பாருங்கள். வவ்வா
அப்படி ஓர வச்சு
மீன் பொரியல். அதுக்கப்புறம் நல்லா இன்னொரு ஐட்டம் ஒன்று, இது ஒரு 10 கிலோ, அது ஒரு 3 கிலோ, 13 கிலோ மீன் வண்டியில் இருக்கிற எல்லாருக்கும் ரெடி ஆகிங்குது நண்பர்களே.
ரொம்ப ஆயாவா. ஏய் ஏய்
சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிருஷ்ணகிரி டேம் போகிறோம். டேம் பார்த்துன்னு ஊருக்கு கிளம்ப போகிறோம். 3 நாள் பயணத்தில் இன்றைக்கி கடைசி நாள் ஒகேனக்கல்ன்றதுனால கோவில் எதுவும் இன்றைக்கி கிடையாது ஃபுல்லாக.
பொறுமை பொறுமையாக ஆகட்டும், எல்லாரும் உட்காரட்டும். எடுத்துனே இருக்கிறேன். கொதிக்கிறது அருமையாக கொதிக்க கொதிக்க மீன் குழம்பு,
அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீன் மட்டுமே காலையில் பார்த்திங்கன்னா காலைல டிஃபனுக்கு வந்து மேகி நூடுல்ஸ் போட்டு கொடுத்துட்டோம்.
மீன் வறுவல், மீன் குழம்பு ரெடி இல்லை.
இப்போ மதியத்துக்கு மீன் சமையல் நடந்துங்குது நண்பர்களே.
தண்ணி இல்லையாப்பா குடிக்க? ஒரு மீனை காட்டினா அந்த மேலே இருக்கிற மீன் என்ன மேலே ஒன்று ஒரு ஓனா மாதிரி.
நன்றி, வணக்கம். இந்த டூரோட 3வது நாள் இது பாருங்க.
அதான்
இது ஒரு குட்டி மீன், 100 ரூபா கிலோன்னு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. 3 கிலோ வாங்கும்போது 250 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க.
அடுத்து சாப்பிடு. செகண்ட் வந்தா அப்புறம் கை மறைக்குது, இந்த பக்கம் கேமரா இருக்குது.
பெண்ணகரத்தில் தான் வாங்கினோம்.
செகண்ட் வந்தா
ஆ
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
நான் நிற்கிறேன் பக்கத்தில் எடு.
சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்து கிருஷ்ணகிரி டேம் நோக்கி கிளம்பணும். மணி இப்போயே பார்த்தீங்கன்னா 2 ஆகுது.
கேமராலாம் வளையக்கூடாது, ஒழுங்கா.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆ ஃபுல் கவரில் இருக்குது.
மீன் குழம்பு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மாஸ்டருக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அண்ணன்லாம் காட்டு, அப்படி எல்லாரையும் காட்டு.
ஆசைக்கு சாப்பிட்றோம்.
அப்புறம் அப்புறம் அதை பேசிக்கிறேன். அண்ணன் காட்டுப்பா.
சூப்பர் மீன்,
சூப்பர் மீன்.
சாப்பிட்டு காமிங்கோ தாத்தா, சாப்பிட்டு காமிங்கோ, சாப்பிட்டு காமிங்கோ,
பா இந்தாப்பா, ஏப்பா நாங்கள் காமிக்கிறோம்ப்பா மீனை. இப்போ கேமரா குறுக்க குறுக்க தான் நிற்கிறாரு அண்ணன்.
எதுப்பா
மீனை பாருங்க, அது சீனண்ணை காட்டுங்க.
சாப்பிட்டு காமிங்கோ. சாப்பிட்டியாம்பா?
பச்சை மீனுங்க, ரொம்ப சுவையான மீன், சூப்பரான மீனுங்க.
மத்தி மீன்
ம்.
எல்லாம் சாப்பிட்றாங்க.
முக்காணிகள் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க, அருகில் உள்ள உறவினர்கள் வந்து சாப்பிடுங்க. 3 மணி வரையிலும் இருக்கும்.
அஜித் அண்ணா என்ன சொல்லி
அவனே சோகத்தில் இருக்கிறான்டா.
அங்கே போமா,
ஆஃப் பண்ணிட்டேனா? மூஞ்சி காமிக்காக்கா.
குழம்பு யார் விட்டுட்ட?
அஜித் அண்ணா.
எடுப்பா எடுப்பா, நேராக கேமரால சாட்சி எடுக்காத.
ஆ.
ஒரு பண்ண ஒரு பண்ண. இங்க பாருண்ணா.
நம்மது கிடையாது. அவ்வளோ
மூஞ்சி அங்கக்கா. நான் நினச்சிருக்கேன். அக்கா அக்கா காமுக்கா அக்கா. நாங்க பாருண்ணா.
அது லட்சுமி.
நான் கட் பண்ணிட்டா?
மீன் டேஸ்ட் பண்ணுறேன்.
இதோ நீ சாப்பிடு.